Good morning team members. WITHDRAWAL REQUEST நீங்கள் கொடுக்கலாம். Okay, sales team and promotion team choose பண்ணவங்க உங்கள் ஐடி ஆக்டிவேட்டில் இருக்கும். மற்றவங்கெல்லாம் சஸ்பெண்ட் ஆகிட்டு இருக்கும். நிறைய கன்ஃபியூஷனாக இருக்கும். சார் நான் ரீஃபண்ட் டீம் கொடுத்தா இந்த ஆக்டிவேட்டில் இருக்குது அப்படின்ற கன்ஃபியூஷன்லாம் இருக்கும். அதெல்லாம் கிளியர் ஆகிட்டு இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். Sales team and promotion team select பண்ணவங்க மட்டும் ஆக்டிவேஷனில் இருக்கும். அவங்க மட்டும் WITHDRAWAL REQUEST கொடுக்கலாம். ரீஃபண்டபிள் டீம் ஆஸ் யூஷுவல் நீங்கள் ரீஃபண்டபிள் ப்ராசஸ் தான், இதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். WITHDRAWAL REQUEST minimum 1 ருபிலேருந்து உங்கள் வாலெட்டில் இருக்க அத்தனை ரூபாவும் நீங்கள் WITHDRAWAL REQUEST கொடுத்துருங்க. ஒரு ரூபா கூட நீங்கள் WITHDRAWAL REQUEST கொடுக்கலாம். அதுக்கு ஒரு ரூபா கொடுக்காதீங்க, சரிங்களா? ஒரு தடவை தான் ரிக்வஸ்ட் கொடுக்க முடியும். இது வந்து SBOல மாற்றப்படாத ஒரு விஷயம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் WITHDRAWAL REQUEST ஒருத்தர் ஒரு தடவை தான் கொடுக்க முடியும். 4-5 தடவை கொடுத்து வச்சுக்க முடியாது, ரைட்? அதனால் தப்பு பண்ணாதீங்க. உங்கள் வாலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அவ்வளோ அமௌண்ட்டும் என்டர் பண்ணிடுங்க. 50 பைசா இருந்தால் மட்டும் என்டர் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் ஃபுல் அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ அது அத்தனையுமே WITHDRAWAL REQUEST கொடுத்துருங்க. உங்கள் மெனுவில் அப்ளியேட் WITHDRAWAL REQUEST அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் அக்கௌண்ட் நம்பர்லாம் தெளிவாக வெரிஃபை பண்ணிடுங்க. மறுபடியும் உட்காந்துக்கிட்டு அக்கௌண்ட் நம்பர் தப்பாயிடுச்சு சார், சேஞ்ச் பண்ணு சார், நான் WITHDRAWAL REQUEST கொடுத்து தான் சார் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த குரூப்லலாம் வருதோ அந்த குரூப்பில் அவங்களையே அவங்க பிடிச்சி திட்டுங்க. SBO மட்டும் தான் குறை சொல்லிட்டு இருப்பீங்களா, திட்டுவீங்களா? 27ஆம் தேதி சொன்னீங்க சார், 27ஆம் தேதி சொன்னீங்க சார், டெய்லியும் கேட்குறீங்க. எல்லா குரூப்லையும் 4 பேர் கேட்குறீங்க, ரைட்? அதே குரூப்பில் தப்பு பண்ணிட்டு வந்து சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு சார்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களையும் பிடிச்சி கேள்வி கேளுங்க. ஏங்க உங்களால் எங்களுக்கு இவ்வளோ லேட் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்? ஏன்னா ஒரு விஷயத்தை ப்ராசஸ் பண்ணுறோம்னா ஒவ்வொருத்தையும் தனித்தனியாக ப்ராசஸ் பண்ண முடியாதுல்ல. காமனாக தான் WITHDRAWAL REQUEST night enable பண்ணியிருந்தாங்க. அதுவும் எப்போ நீங்கள் எல்லாம் அந்த வெப்சைட் வந்து நேற்று முந்தான நைட்டு நான் சொன்னேன், ரைட்? மொத்த பேர் அது உள்ளதாக இருக்கீங்க. எப்போ குறைவீங்க எப்போ குறைவீங்க பார்த்துக்கிட்டே இருந்து நைட்டு 1 மணிக்கு உட்காந்து ஆன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள மெம்பர்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கீங்க. சரி சொல்லுவாங்க அப்புறமா பார்த்துக்கலான்ற அந்த மனநிலைமைக்கு வரவே மாட்டேன்றீங்க. எப்போ சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி மாற போறீங்க தெரியல. இதில் வேறு SBO சொல்கிறது 100% செய்கிறீங்களா அப்படின்னு, ரைட்? நீங்கள் சிங்கிள் பர்சன், நீங்களே நீங்கள் SBO சொல்கிற விஷயத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல. SBOன்றது கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் இருந்து இன்றைக்கி 1.5 லட்சம் பேர் மாறி இருக்குது. சரி, 1.5 லட்சம் பேர் இருக்கிற மெம்பர்ஸ் அவங்க எல்லாரையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு நிறைய இங்கே ப்ரொசீஜர் இருக்குது. அப்படிப்பட்ட கம்பெனியால் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிட முடியாது. சிங்கிள் பர்சன் நீங்கள் நினச்சா நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். அதுவே உங்களால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல, அதை யோசிக்கணும், ரைட்? ஸோ WITHDRAWAL REQUEST ஆக்டிவ்ல இருக்கிறவங்க கொடுங்க. யாராவது ஆக்டிவ்ல இல்லை, நான் சேல்ஸ் டீமுக்கு தான் வரணும், ப்ரொமோஷன் டீம் தான் வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாராச்சும் இருந்தீங்கன்னா நான் மாறி தப்பாக கொடுத்துட்டேன் அப்படின்னா, சரியா, மாறி கொடுத்துட்டா மட்டும், ரைட்? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. இங்கே ப்ரொமோஷன் ஏதாவது ரீஃபண்டபிள் டீம்லேருந்து மற்ற எந்த ஒரு டீமுக்கும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆக முடியாது. இனிமேல் ரீஃபண்டபிள் சூஸ் பண்ணவங்க பண்ணவங்க தான். பை சான்ஸ் நீங்கள் ப்ரொமோஷன்லேருந்து சேல்ஸுக்கோ சேல்ஸ் டீம்லேருந்து ப்ரொமோஷன் டீமுக்கோ யாராவது மாறதா இருந்தால் ஆஸ் யூஷுவல் மெயில் போடலாம். மெயில் போட்டு SBO டீமுக்கு மெயில் போட்டு மாறிக்கலாம். பட் ரிஜெக்டட் டீம், அதாவது ரீஃபண்ட் டீம்லேருந்து இனிமேல் யாரும் மாற முடியாது. 100% ரீஃபண்டபிள் டீம் சூஸ் பண்ணவங்க பண்ணவங்க மட்டும்தான், ரைட்? நான் ரொம்ப 2-3 நாள் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, சேல்ஸ் டீமுக்கும் ப்ரொமோஷன் டீமுக்கும் ரொம்ப நாளாகும் ஒரு பேமெண்ட்லாம் கிரெடிட் ஆகிறதுக்கு, வித்ரா ரிடக்ஷன்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதை நான் சொன்னதுக்கான காரணம், இங்கே நிறைய பேர் ஆல்ரெடி நான் அதையும் சொல்லியிருந்தேன் ஆன்சர். பட் ஒரு சிலர் ஏன் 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 அதுக்கும் டென்ஷன் ஆனீங்க. WITHDRAWAL REQUEST அப்படிங்கிறது சீக்கிரமாக கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அந்த ப்ரொமோஷன் டீமை செலக்ட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் ப்ரொமோஷன் டீமில் வரக்கூடிய SBO வரக்கூடிய வருமானம் டோட்டல் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் 50 க்ரோஸ்னா அது ஒரு 5 க்ரோஸ் தான் மேக்ஸிமம் ப்ரொமோஷன் டீம்லேருந்து SBOக்கு வருமானமாக வரும். ஆனால் இங்கே வர வருமானம் வாங்குறது அவங்களுக்கு அதோட அதிகமாக இருக்கும். அவங்க மூலியமாக வர வருமானத்தை விட அவங்களுக்கு போகக்கூடிய வருமானம் ரொம்ப அதிகம். அதனால தான் நாங்கள் ப்ரொமோஷன் டீம் வேறு டேரெக்டாக எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். ஸோ அந்த கூப்பன் கூட. பட் ஆனால் நிறைய பேரெல்லாம் சார் ரொம்ப கஷ்டம் சார்னு சொன்னதுனால, ரைட், ஸோ எங்களால் முடியாதுன்னு சொன்னதுனால ப்ரொமோஷன் டீம்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தோம். ஆனால் அது முடியாத கஷ்டப்படுறவங்களுக்காக, ஒன்றும் SBO வேணான்றவங்களுக்காக கிடையாது. SBO வேணான்றவங்க ரீஃபண்டபிள் டீம் எடுத்துக்கங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் 90 டேஸ்க்குள்ள உங்களுடைய பேமெண்ட் வந்து சேரும். ஆல்ரெடியே சூஸ் பண்ணவங்களுக்குலாம் அந்த அக்ரிமெண்ட் ஃபார்ம் போயிட்டு இருக்கும். ஸோ மெயிலை ஃபாலோ பண்ணுங்க. ரீஃபண்டபிள் டீமை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா மெயில் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அங்கே உங்களுக்கு தேவையான அந்த ஃபார்ம் அக்ரிமெண்ட் ஃபார்ம் ரிசீவ் ஆகும். அதை ஃபில் பண்ணி மறுபடியும் சைன் பண்ணி அனுப்புனீங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் வந்து ஆக மொத்தம் அந்த 90 டேஸ்க்குள்ள அது முடிஞ்சிடும். ஸோ இப்போ லாஸ்ட் டைம் செக் பண்ணவங்களா இன்னொரு 5 to 10 டேஸ்க்குள்ள பேமெண்ட் உங்களுக்கு ரிசீவ் ஆயிடும். சரிங்களா? ரைட். ஆல்ரெடி மெயில் மூலியமாக கொடுத்தவங்க, ஆல்ரெடி ரிஜெக்ட் ஃபார்ம் சூஸ் பண்ணவங்க, இவங்க எல்லாருக்கும் ஆல்ரெடினா அந்த 7 13 பாயிண்ட் இருந்துச்சு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். ஸோ அப்போ சூஸ் பண்ணவங்க அவங்கள ஒரு 5 to 10 டேஸில் பேமெண்ட்டுமே ரிலீஸ் ஆயிடும். Okay, right. So இது முடிஞ்சதா WITHDRAWAL REQUEST. இப்போ சார் நான் தப்பாக சூஸ் பண்ணிட்டேன், இல்லை என்னுடைய ஐடி சஸ்பெண்டில் தான் இருக்குது அப்படிங்கிறவங்க, சஸ்பெண்ட் மீன்ஸ் இதுக்கு முன்னாடியே நான் வந்து சூஸ் பண்ணாத விட்ட வேறு ஏதோ ஒரு ரீசனுக்காக சஸ்பெண்டில் இருக்குது அப்படின்னா அதை நம்ம ரிக்வஸ்ட் எடுத்துக்கலாம். பட் ரீஃபண்டபிள் சூஸ் பண்ணவங்க மறுபடியும் வேறு டீமுக்கு மாற முடியாது. அதுக்காக ரிக்வஸ்ட் கொடுக்காதீங்க, வேஸ்ட் அது. ஏன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆப்ஷன் கொடுத்துமே நீங்கள் அதை தப்பாக தான் சூஸ் பண்ணியிருக்கீங்க, எதுவுமே பண்ண முடியாது. சேல்ஸ் டீம் அண்ட் ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்க WITHDRAWAL REQUEST கொடுக்கலாம். அவங்களுடைய டிடக்ஷன் 20% எல்லாருக்குமே 20% தான் இருக்கும். ஸோ அது ரூல்ஸ். நம்ம ஒரு 5 பேர் 10 பேர் ரெஃபர் பண்ணியிருக்கோம். அதன் மூலியமாக ரெஃபரல் இன்கம் மட்டும்தான் வரணும் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி. நான் ஒரு 5 பேர் 10 பேர் ரெஃபர் பண்ணதுனால எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வரக்கூடாது. ரைட், கவர்மெண்ட் ரூல்ஸே அதுதான். இங்கே நாங்கள் அந்த 20% எங்களுக்கு விஷயமே ஆல்ரெடி நம்ம 0% டிடக்ஷன் தான் கொடுத்துருந்தோம் கோல்டன் டைமண்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இப்போ ஏன் கொடுக்கல அப்படின்னா, ஸோ இந்த ரூல்ஸ் இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இது ஏன் நீங்கள் கொடுக்குறீங்கன்ற ஒரு கேள்விக்கு பதில் அவங்கெல்லாம் வந்து கோல்டன் டைம், கோல்டன் டைம்னா என்ன, இத்தனை பேர் ரெஃபர் பண்ணால் கோல்டன் டைமுக்கு போகலாம். ஸோ இங்கே இந்த பிரச்சனை இருக்கிறதுனால 0 டிடக்ஷன் கொடுக்கல. ஓகே, 20% எல்லாருக்குமே காமனாக அந்த டிடக்ஷன் இருக்கும். ஸோ ரெஃபர் பண்ணது மூலியமாக வரக்கூடிய டிடக்ஷன் அப்படிங்கிறத அதையுமே கேன்சல் பண்ணியிருக்கும். பட் ஆனால் அந்த 20% உங்களுக்கு அகைன் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுப்போம். சரிங்களா? நீங்கள் ஒர்க்கிங் கண்டினியூ பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுப்போம். அந்த டாஸ்க்கை நீங்கள் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு எவ்வளோ 20% பிடிச்சாங்களோ அது எல்லாமே உங்களுக்கு ரிட்டன் உங்கள் வாலெட்டில் உங்களுடைய ஒர்க்கிங் இன்கமாக வரும். உங்களுக்கு இந்த இன்கம் இப்படி தான் கொடுக்கக்கூடாது, ரைட்? பட் ஆனால் உங்களுக்கு அதுக்கு ஒரு ஒர்க் கொடுத்து அந்த ஒர்க்கை பண்ணும்போது அந்த 20% எவ்வளோ அமௌண்ட் பிடிச்சாங்களோ அதை உங்களுக்கு வாலெட்டில் ஆட் பண்ணலாம். அதுவும் கூடிய சீக்கிரம் வரும். அது என்ன எப்போ அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். கண்டினியூ நம்ம ஒர்க் பண்ணும்போது அந்த விஷயத்தையும் கொடுத்துருவோம். இப்போ எவ்வளோ உங்களுக்கு 20% பிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நோட் பண்ணி வச்சுங்க. அதுவுமே உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி தான் அந்த டீமை நீங்கள் ரெஃபர் பண்ணதுனால எனக்கு இன்ட்ரோ போனஸ் கட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் டீம் க்ரோத் கொடுத்ததுக்காக ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஒரு 4 months wait பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்குது. அதுவும் சட்டத்தின்படி என்ன எப்படி கொண்டு வரணுமோ அதை கரெக்டாக கொண்டு வருவாங்க. ஓகே, ஸோ கிளியராக இருக்கா? WITHDRAWAL REQUEST பொறுத்த வரைக்கும் 0. உங்களுடைய அமௌண்ட் 1 ரூபா வரைக்கும் ஃபுல்லாக கம்மி பண்ணுங்க. 1546 ரூபா இருந்துச்சுன்னா 46 ரூபாய் 50 காசு இருக்குன்னா 1546 ரூபா வரைக்கும் ரிக்வஸ்ட் கொடுத்துருங்க. ரைட், 50 பைசா மட்டும் விட்டுருங்க, அது எடுக்க முடியாது. ஓகேவா? ஸோ மற்றபடி அத்தனை அமௌண்ட்டையும் ஃபுல்லாக எடுத்துருங்க. ஒரே டைம் தான் ரிக்வஸ்ட் கொடுக்க முடியும். பொறுமையாக அக்கௌண்ட் நம்பர்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தப்பு இல்லாமல் ரிக்வஸ்ட் கொடுங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ரைட், ஒரு சிலர் மாற்றி 1 ரூபா 1 ரூபான்னு கொடுத்துருக்கீங்க. ஸோ ஏன் 1 ரூபா நாங்கள் பார்த்த உடனே மினிமம் WITHDRAWAL eligibility என்னன்னா 1 ரூபா இருந்தாலே அவங்க WITHDRAWAL REQUEST கொடுத்தலாம், அதான் எலிஜிபிலிட்டி. அதுக்கு நீங்கள் 1 ரூபா கொடுத்து வச்சிருக்காதீங்க. சரிங்களா? ரைட், அதுதான் சொல்றது, கவனிக்கணும். கிட்டத்தட்ட 38,000 பேர் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க நைட்டு 1 மணிலிருந்து. சரியா? அந்த 38,000 பேருக்கும் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் வரட்டும், அவசரப்பட வேண்டாம். ஓகே, அதை தெளிவாக பண்ணவங்க இருக்காங்க. ஏன்னா நாங்கள் கொடுத்ததே அதுக்காக தான். தெளிவாக இருக்கிறவங்க பர்ஃபெக்டாக கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 1 ரூபா WITHDRAWAL REQUEST கொடுத்தவங்க கிட்டத்தட்ட 6,000 பேர் இருக்கீங்களே, யார் நீங்கள்?
என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களுக்கு அது புரியலன்னு தெரியுதுல்ல. அப்போ புரியாதவங்க ரிக்வஸ்ட் கொடுக்கக்கூடாது. ஏன் அந்த தப்பு பண்ணுறீங்க? அவங்களுக்குலாம் அந்த ரிக்வஸ்ட் இப்போ கேன்சல் ஆகிடும். மறுபடியும் நீங்கள் WITHDRAW REQUEST கொடுக்க முடியும். இனிமேல் இந்த தடவை மறுபடியும் தப்பு பண்ணாமல் கரெக்டாக கொடுங்க. யாரும் தப்பு பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் தப்பு பண்ணிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ காலையில் 9 மணி வரைக்கும் யாரெல்லாம் அந்த 1 ரூபா கொடுத்துருக்கீங்களோ அது எல்லாமே கேன்சல் ஆகிடும். சரிங்களா? 9 மணிக்கு அப்புறம் மறுபடியும் யாராச்சும் கொடுத்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான் வெயிட் பண்ண வேண்டியதான். அதே மாதிரி WITHDRAW REQUEST நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் அலோவ் பண்ணுறோம், தப்பே கிடையாது. பொறுமையாக கொடுங்க. நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் பொறுமையாக கொடுக்கலாம், ஒரு அர்ஜென்ட் இல்லை. நாளைக்கு நைட் வரைக்கும் கூட கொடுங்க. மண்டே நைட் வரைக்கும் WITHDRAW REQUEST கொடுக்கலாம். ரைட்? இன் கேஸ் அதுக்குள்ள கொடுக்க வேண்டியவங்களாம் கொடுத்துருங்க. நீங்கள் உங்கள் ஐடி ஆக்டிவேட்டில் இருக்குது, நீங்கள் WITHDRAW REQUEST கொடுக்கல நாளைக்கு நைட் வரைக்கும் அப்படின்னா உங்கள் வாலெட்டில் இருக்க அமௌண்ட் ஜீரோ ஆகிடும். ஏன்னா இந்த பழைய sbo ப்ரொப்ரைட்டர்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த sbo உடைய அமௌண்ட் எல்லாமே ஜீரோ பண்ணணும். சரிங்களா? ஸோ ரீஃபண்டபிள் கொடுத்தவங்களுக்குலாம் அவங்க வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் எல்லாம் நாங்கள் ஜீரோ பண்ணிடுவோம். ஸோ ஜீரோ பண்ணிட்டு அதை நோட் பண்ணி வச்சுக்கோ, அந்த பேமெண்ட் உங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? ரைட்? அதே மாதிரி ஆக்டிவ்ல இருக்கீங்க அப்படின்னா உங்கள் டேட்டாபேஸ் எல்லாமே டெலிட் பண்ணிடுவாங்க, எதுவுமே பண்ண முடியாது. அது ரொம்ப கிளியராக இருங்க. ரைட்? நைட்டுக்குள்ளே நீங்கள் உங்கள் WITHDRAW REQUEST நாளை மண்டே நைட்டுக்குள்ளே ஆக்டிவ்ல இருக்கீங்க, நீங்கள் சேல்ஸ் டீம் ப்ரொமோஷன் டீம்ல இருக்கீங்கன்னா WITHDRAW REQUEST கொடுத்துடணும். இல்லைனா உங்கள் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் ஜீரோ ஆகிடும் 100%. ரைட்? ஏன்னா ஒரு WITHDRAW REQUEST நம்ம கிட்ட லிமிட் இருக்குது, 6000 7000 லிமிட் வச்சிருந்தோம். அதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த பழைய அமௌண்ட் எல்லாத்தையும் ஜீரோ பண்ணிடணும். அப்படி இருக்கும்போது அந்த ரீசனுக்காக நாங்கள் பண்ணுறதுனால கண்டிப்பாக அது ஜீரோ தான் ஆகும். யாரும் WITHDRAW REQUEST கொடுக்காதீங்க, சாரி கொடுக்காம இருக்காதீங்க. ரைட்? ஆல்ரெடி வாலெட் ஜீரோ பண்ணாமல் இருந்துட்டு இப்போ எல்லாரும் வந்துட்டு என் அப்ளீட் வாலெட் ஜீரோ ஆயிடுச்சு, அப்ளீட் வாலெட் ஜீரோ ஆயிடுச்சு, அதெல்லாம் ஆகவே ஆகாது. 100% ஒருத்தர் அப்ளீட் வாலெட் ஜீரோ ஆகுதுன்னா அது WITHDRAW REQUEST கொடுத்துருந்தா மட்டும்தான் ஜீரோ ஆகும், இல்லைனா ஜீரோ ஆகாது. ரைட்? ஒர்க்கிங் வாலெட் நான் ஒர்க்கிங் வாலெட்லேருந்து அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் மட்டும்தான் இருப்பீங்க. 100% ப்ரூஃபோட எங்களால் கொடுக்க முடியும். கொஸ்டினே வேணாம் அதில் ஃபஸ்ட்டு. அப்படியெல்லாம் ஒருத்தருக்கு நடக்கவே நடக்காது. நீங்களே என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாத விட்டுறீங்க, அதனால ஜீரோ ஆயிடுச்சு, ஆனால் என் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்லாம் போயிடுச்சு, நான் இருந்துச்சு பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்றீங்க. ரைட்? முதல்ல கிளியராக இருங்க, ரொம்ப கிளியராக இருங்க, புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க. என்ன சொல்கிறாங்க, என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, நம்ம அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண வந்திருக்கோம், அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு கற்றுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான். ஓகே, ஸோ ஷார்ட்டான ஆடியோஸ் போகிறேன்னு சொன்னேன், ஒரு 12 நிமிஷம் லென்த்தாக போயிடுச்சு. இனிமேலாம் இப்படிலாம் இருக்கவே இருக்காது. டே டைமில் மட்டும்தான் ஆடியோ வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நைட் டைமை ஃபுல்லாக குறைச்சிக்குவேன். லென்த்தான ஆடியோஸ்லாம் போடவே மாட்டேன். உங்களுடைய இஷ்டம் போல் நீங்கள் இருக்கலாம். ஸோ சான்ஸ் கிடைக்கும் போது கரெக்டாக அந்த ஆடியோ ஃபாலோ பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைனா லாஸ் உங்களுக்கு மட்டும்தான். லாங்காக போகிறேன்றதுனால எனக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. உங்களுக்காக தான், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் ஒரே விஷயத்தை 5 தடவை சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி கேட்குறீங்கிறதுனால ஒரு தடவை விட்டாலும் இன்னொரு தடவை கேட்டுருவீங்கிறதுனால. ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா அதுவே sbo ஒரு பெரிய மைனஸாக இருக்குன்னா அதை நாங்கள் விட்டுட்டோம்னா உங்களுக்கு மைனஸ் ஆகிடும். அது உங்களுக்கு போக போக தெரியும். ரொம்ப ஷார்ட் ஷார்ட்டாக நான் சொல்லிட்டு சொல்லிட்டு போக போக அது உங்களுக்கே போக போக தெரியும். ரைட்? இப்போ கூட இது ஏன் நான் இந்த இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் இந்த ஆடியோ போகிறேன், இது கூட அழகாக சொல்லலாம். டிடக்ஷன் இவ்வளோ இருக்கும், இந்த அமௌண்ட் இதை அகைன் டாஸ்க் ஒன்று கொடுப்பாங்க, அது உங்களுக்கு ரிட்டன் வந்துடும். ஸோ WITHDRAW REQUEST 1 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் கொடுத்துருங்க ஃபுல் அமௌண்ட்டும் அப்படின்னு அதிகபட்சம் 30 செகண்ட்லேயும் சொல்லிட்டு போக முடியும். அப்படி சொன்னால் என்ன நடக்கும், என்னென்ன சந்தேகங்கள் உங்களுக்குள்ள வரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு இல்லையா? ரைட்? ஸோ இந்த அதே மாதிரி உங்களுடைய குரூப்ஸில் ரீஃபண்டபிள் சூஸ் பண்ண எல்லாரையுமே முடிஞ்ச அளவுக்கு வெளியேற்ற ட்ரை பண்ணுங்க. ஸோ அந்த ரீஃபண்டபிள் ரிலேட்டடான கொஸ்டின்ஸாக இருக்கக்கூடாது. ரைட்? முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க.
ஏன்னா ஒரு சிலர் நீங்கள் ஃபேமிலியாக இருப்பீங்க, அவங்கள விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை, சரியா? ஒரு சிலர் இருப்பாங்க தேவையில்லாத கொஸ்டின்ஸ் மட்டுமே கேட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க ரீஃபண்டபிள் ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுடைய வாலெட்டை ஸ்க்ரீன்ஷாட் கேளுங்க. அவங்க சேல்ஸ் டீம்லேயே ப்ரொமோஷன் டீம்லேயே இருக்காங்க. இன்னைக்கு டேட்டுக்கு டைமுக்கு கரெக்டாக கேளுங்க, அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் கேளுங்க. அந்த குரூப் அட்மின் இருக்காங்க மட்டும் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சும்மா நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. SBO பிடிக்கல வேணாம் அப்படின்னு போனவங்க, எனக்கு 2000 ரூபா 500 ரூபா வந்தாலும் போதும்னு நினைக்கிற மக்கள் ஒரு 1.5 லட்சம் பேர் கிட்ட வந்திருக்காங்க, 1,20,000 பேருக்கு மேலே இருக்காங்க இல்லையா? அவங்க போதும் நமக்கு, சரியா? ரைட், சேல்ஸ் டீம் பிரச்சனையே இல்லை. மீதி இருக்கிறவங்க SBO வேணாம்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒன்று அந்த குரூப்பில் உட்காந்து கிளறிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால என்ன பண்ணுங்க, ஸோ ரீஃபண்டபிள் வாங்குறதுக்கு சூஸ் பண்ணிட்டாங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு அவங்க அந்த குரூப்ல இருந்து வேலைக்கு இனிமேல் அவங்க SBOக்கு வேணாம். ஓகே ரைட், ஒருத்தர் ஒருத்தர் ஃபேமிலியாக இருப்பீங்க, அவங்க பிரச்சனை இல்லை, இருக்கட்டும். ஸோ ஒரு சில தேவையே இல்லாத கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு உட்காந்துருப்பாங்க, அவங்களாம் அந்த குரூப்ல இருந்து தூக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க, அது ரொம்ப பெட்டராக இருக்கும். அவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் மெயிலில் தான் வரப்போகுது, இல்லை நோட்டீஸ் போலி அப்போ பேஜ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் குரூப்பில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்சர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. Okay, thank you.